அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் மீண்டும் சேர்க்கப்பட மாட்டார்கள் எனவும் கட்சிக்குள் தனக்கு எந்த எதிர்ப்பும் இல்லை எனவும் கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். மேலும் திமுக கூட்டணியில் புகைச்சல் தொடங்கியுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம் அதிமுக சார்பில் சென்னை மதுரவாயலில் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி காரசாரமாக உரையாற்றினார். அப்போது கட்சிக்குள் தனக்கு எதிர்ப்பு எழுந்திருப்பதாக திட்டமிட்டு தவறான செய்திகள் பரப்பப்படுவதாக கூறினார்.
எடப்பாடி பழனிசாமிக்கு ஆறு பேர் எதிர்ப்பு, இப்ப பன்னெண்டு பேர் எதிர்ப்பு, பதினெட்டு பேர் எதிர்ப்பு, ஒருவர் கூட எதிர்ப்பு இல்லை என்பதை எங்கள் கட்சி கட்டுக்கோப்போட இருக்கின்றது. உங்களால் நிரூபிக்க முடியுமா?
அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டவர்கள் எப்பொழுதும் நீக்கப்பட்டவர்கள்தான் எனவும் இணைப்பு என்ற பேச்சுக்கே இடமில்லை எனவும் எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக தெரிவித்தார்.
அண்ணா திமுக இணையும், அண்ணா திமுக நாளை இணையும், அண்ணா திமுக டிசம்பர் மாதத்தில் இணையும். எங்கேயா இணையுது? அண்ணா திமுக தெளிவா இருக்குது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுக்குழு எடுத்த முடிவு நான்கு பேர் பொறுப்பில் இருந்தும் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டவர் நீக்கப்பட்டதுதான். இனியாவது பத்திரிகை ஊடகமும் இந்த செய்தியை வெளியிடாதீங்க. இணைப்பென்ற பேச்சுக்கே இடமில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க நினைத்தவர்கள் அடியோடு இன்றைக்கு அழிந்து போயிருக்கின்றார்கள்.
அதிமுகவை குறைத்து மதிப்பிட வேண்டாம் என கூறிய எடப்பாடி பழனிசாமி திமுக கூட்டணியில் புகைச்சல் தொடங்கியுள்ளதாக குறிப்பிட்டார்.
அண்ணா திமுகவை குறைத்து மதிப்பிடுவீர்கள், தயவு செய்து வேண்டாம். முப்பது ஆண்டு காலம் தமிழகத்தில் ஆட்சி புரிந்த கட்சி அண்ணா திமுக கட்சி, அண்ணா திமுக அரசாங்கம். பொன்விழா கண்ட கட்சி அண்ணா திமுக கட்சி. கூட்டணி கிடையாது. தேமுதிக தேமுதிகவை தவிர்த்து மற்ற எதுவும் கூட்டணி எங்களுக்கு இல்ல. கூட்டணி பலம் குறைவு. அப்படிப்பட்ட நிலைமையில் கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருபது புள்ளி ஐம்பத்தி ரெண்டு சதவீத வாக்குல வாங்கியிருக்கிறோம். இருபது புள்ளி ஐம்பத்தி ரெண்டு சதவீதம், ஒரு சதவீத வாக்கு கூடுதலாக பெற்றுக்கிறோம். கூட்டணி இருந்து அந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கூட பெற்ற வாக்குகளை விட நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அதிக வாக்குகள் பெற்ற கட்சி அண்ணா திமுக கட்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் நிச்சயமாக ஒரு வலுவான கூட்டணி அமையும். திமுக கூட்டணியில புகைய ஆரம்பிச்சிட்டது. திமுக கூட்டணியில புகைய ஆரம்பிச்சிட்டது. நெருப்பு பிடிச்சிடும். புடிச்சா அந்த கட்சி அதோட முடிஞ்சு. இந்த ஆட்சிக்கு கூட்டணி தான் முட்டு கொடுத்திருக்குது. கூட்டணி இல்லை என்றால் திமுக படுதோல்வியை சந்திக்கும்.
பாஜகவுடன் கூட்டணி வேண்டாம் என முடிவெடுத்து விட்டதால் கடைசி வரை அவர்களுடன் இணைய மாட்டோம் என எடப்பாடி பழனிசாமி உறுதியுடன் தெரிவித்தார்.